ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 21/12/2024. kait coin staking பிளானில் ஒரு Real Project Based Staking பிளாட்ஃபார்மில் நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,37,949 kait காயினுக்கு உண்டான staking income per day income பார்த்தீங்கன்னா 181 kait coin என்னுடைய வாலெட்டில் கிரியேட் ஆகிடுச்சு. ஒரு kait காயினோட இந்திய மதிப்பு எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 ரூபா 61 பைசா இருக்குது. ஸோ எனக்கு லெவல் 1ல் ஒரு 80 காயினும் லெவல் 2ல் ஒரு 40 காயினும் ரெஃபரல் இன்கம்மாக எனக்கு கிடச்சிச்சு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 301 kait coin, அதனுடைய டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 785 ரூபா. அதாவது யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் செய்த காயினுக்கு உண்டான இன்கம் 181 kait காயினும் ரெஃபரல் இன்கம்மாக ஒரு 120 kait காயினும் சேர்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 785 ரூபாய் என்னுடைய நேற்றைய ஒரு நாள் இன்கம். ஸோ இந்த ஒரு Real Project Based Staking பிளாட்ஃபார்மில் மந்த்லி 3.5% to 4.5% வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கணும்னா ஒரு லைவாக ப்ராஜெக்ட் இருக்கிற ஒரு சாமானிய மக்களும் கைராவோட ப்ராஜெக்டை பயன்படுத்தணும். ஒரு kait காயினை பயன்படுத்தி மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும், ஒரு kait காயினை பயன்படுத்தி இபி பில் பே பண்ணணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான் கிரிப்டோவில். அதுவும் ஒரு தமிழ்நாடு பேஸ்டு ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். கஸ்டமர் சப்போர்ட்லாம் அவ்வளோ அழகாக, ஸோ உங்களுக்கு எந்த வித சப்போர்ட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து சப்போர்ட் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் நம்முடைய kait coin staking platform. Coin market கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, own crypto exchange வச்சுருக்கிற, ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு இவிஎம் பேஸ்ட் கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. So own crypto exchange மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் செய்யப்பட்டு ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ எஃப்ஐயூன்னு சொல்லக்கூடிய ரிஜிஸ்டர், அதாவது எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் செய்யப்பட்டு ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. ஸோ ஒரு own crypto exchange own block செயினில் ரன் ஆகிற ஏஷியாவிலேயே நம்பர் 2 பார்த்தீங்கன்னா நம்மளுடைய kait coin தான். ஸோ ஒரு நல்ல ஒரு real project based staking platform. நான் சொன்ன ப்ராஜெக்ட் எல்லாமே லைவாக இருக்குது. அப்கமிங்கில் நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. என்னென்ன ப்ராஜெக்ட் இருக்குது, அது ப்ளே ஸ்டோரில் இருக்கான்றத நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டேன் தெளிவாக. விபின்ற ப்ராஜெக்ட், பிக்னவுன்ற online shopping project, solar NFT, ஒரு என்எஃப்டிக்கு ஈக்குவலான, இப்போ நீங்கள் வந்து நிறைய என்எஃப்டி பார்த்துருப்பீங்க, வாங்கி ஹோல்டும் பண்ணியிருப்பீங்க. பட் அந்த என்எஃப்டிலாம் விர்ச்சுவலாக நீங்கள் பார்த்து நீங்கள் இருப்பீங்க. பட் ஆனால் அந்த விர்ச்சுவலாக இருக்கிற என்எஃப்டிக்கு ஈக்குவலாக ஃபிசிக்கல் அசட் க்ரியேட் பண்ண உலகத்திலேயே நம்ம கம்பெனி மட்டும்தான் ஃபஸ்ட்டு கம்பெனி. அதாவது ஒரு என்எஃப்டி நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்களோ அதுக்கு ஈக்குவலான ஃபிசிக்கல் அசட் வாங்கி வச்சுருக்கிற ஒரு கம்பெனி நம்மளுடைய kairaa. ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் சோலார் என்எஃப்டிக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுமோ அந்த காஸ்ட்டுக்கு பிளேஸ் வாங்கி அதில் வந்து சோலார் பேனல் நிறுவி அதில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு எவ்வளோ பவர் ஜென்ரேஷன் ஆகுதோ அதில் வரக்கூடிய ரெவென்யூவில் நீங்கள் யார் யாரெல்லாம் சோலார் என்எஃப்டி வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கும் இன்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு real 100% real project based staking platform. So அப்போ இது எல்லாமே பார்த்துங்க, விபின்ற ப்ராஜெக்ட்டு, பிக்னோன்ற project, kairaa blockchain academy, அதாவது பிளாக் செயின் சம்மந்தமான கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுற ப்ராஜெக்ட் இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண சோலார் என்எஃப்டி ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஃபீஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா kait coin. So kait coin மூலயமா தான் எல்லாமே நீங்கள் பண்ண முடியும். ஸோ அந்த kait coin பார்த்தீங்கன்னா இது ஏன் இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வருது. இது மட்டும் இல்லாமல் அடுத்த February 14 பார்த்தீங்கன்னா kairaa OTT platform release பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ணுறாங்கன்னா இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வீஸை பயன்படுத்தணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இபி பில் பே பண்ணணுன்னா அதுக்கு தேவைன்னா kait coin. அப்போ அது நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் போய் என்ன பண்ணுவீங்க, பை பண்ணுவீங்க. ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணக்கூடிய பிக்னோவுக்கு என்ன தேவை, kait coin. அதை எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பை பண்ணுவீங்க. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே kait coin தான் இனிஷியலாக தேவைப்படுது. அப்போ எல்லாருமே kait coin எக்ஸ்சேஞ்சில் போய் பை பண்ண பண்ண இதனுடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுக்கு தான் ப்ராஜெக்ட். நான் சொன்ன ப்ராஜெக்ட் எல்லாமே ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. இப்போ எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். ஸோ அந்தமாரி ஒரு real project based staking platform. So உங்களுக்கு இந்த kait coin staking பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு எதனா சந்தேகம், டவுட் இருந்தாலோ, இல்லை எப்படி காயினை பை பண்ணணும், எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணுன்றாலோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம், கேட்கலாம். என்னோடய நம்பர் 9025465375. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். இதில் எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணுன்றதை சிம்பிளாக பார்க்கலாம் வாங்க.
ஸோ என்னுடைய kait coin staking sign up referral link கீழே இருக்குது. ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் நான், நீங்கள் இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள். நீங்கள் Call பண்ணாதான் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து கைட் பண்ண முடியும். ஏன்னா நான் கைட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். பட் நீங்கள் அதை நீங்கள் Call பண்ணால் மட்டும்தான் முடியும். என் நம்பர் மீண்டும் சொல்கிறேன், 9025465375. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் kait coin staking sign up referral link நீங்கள் கொடுத்த உடனே, கிளிக் பண்ண உடனே இந்தமாரி ஒரு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் வரும். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password இடத்துல பார்த்தீங்கன்னா caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி போட்டுங்க. மேலேயும் கீழே சேமாக போட்டுட்டு கீழே என்னோடய நேம் ஜே ராஜான்னு வருதுன்னு பார்த்துட்டு டிக் மார்க் கொடுங்க. கிரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்த உடனே நீங்கள் மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணுறங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு போய்டுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டிங்கன்னா kait ஸ்டாக்கிங் ஆப்புன்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். லோடிங்லேயே இருக்கும். அவசரப்பட்டு பேக் பட்டனோ எதுவுமே நீங்கள் ப்ரெஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கான kait coin receiving wallet address generate ஆகும். சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்னு வந்ததுக்கப்புறம் ஓகே கொடுங்க. உங்களுக்கு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸும் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். இது செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கான ரிசீவிங் அட்ரஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே இருக்கும் ரிசீவிங் வாலெட். இதை நீங்கள் காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ இது நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ காயின் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணலாம். நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணக்கூடிய காயினுக்கு உண்டான அமௌண்ட் எனக்கு ஜிபே அனுப்பிச்சிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்கள் அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு நான் என்ன பண்ணுருவேன், காயினை சென்ட் பண்ணுருவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகிடுச்சிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும். எனக்கு பாருங்கள், கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைனுக்குதா மேலே, உங்களுக்கு நாட் வெரிஃபைன்னு இருக்கும். ஸோ அதை முதல்ல சப்மிட் கொடுத்து உங்களுடைய அட்ரஸ், டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பேன் கார்டு நம்பர், உங்களுடைய பேன் கார்டோட ஒரு ஃபோட்டோ, இதெல்லாம் நீங்கள் அங்கேயே கேமரா இருக்கும், அங்கேயே ஃபைல்ஸ் இருக்கும். உள்ளே கேலரியில் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே சூஸ் பண்ணி அப்லோடு பண்ணிக்கோங்க. இல்லைனா கேமரா கொடுத்து பேக் சைடில் வச்சு உங்கள் ப்ரூஃபை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அப்லோட் பண்ணிவிட்டு கீழே 3 டிக் மார்க் இருக்கும், அதை நீங்கள் டிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி அப்லோட் ஆகிடும். இது தேர்ட் ஸ்டெப். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிங்க, ரெண்டாவது அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி உள்ளே போனீங்க. மூணாவது கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்க. ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை? காயின் தேவை. இந்த காயினை, இந்த kait காயினை ரெண்டு மெத்தடில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பை பண்ணிக்கலாம். ஒன்று, நீங்கள் எனக்கு பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு காயின் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்கள் அட்ரஸ் கீழே நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். அப்படி இல்லை சார், நானே kairaa எக்ஸ்சேஞ்சில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி நானே என்னுடைய அமௌண்ட்டை ஆட் பண்ணி காயினை பை பண்ணி எக்ஸ்சேஞ்சிலேருந்து வித்ட்ரா பண்ணுறப்ப இந்த அட்ரஸை நீங்கள் பேஸ்ட் பண்ணி நீங்களே பண்ணணும், நானே ஸ்டாக்கிங் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். நீங்களே போய் எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுங்கள். கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிவிட்டு அப்புறமா என்ன பண்ணுங்கள், நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஓகேங்களா? இதை பண்ணிட்டீங்கன்னா வாலெட்டில் போயிட்டு ஐஎன்ஆர் வாலெட்டில் போயிட்டு நீங்கள் டெபாசிட் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் அங்கேயே வந்து ஷோ ஆகும். அதுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த ஜிபே மூலிமா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ரெஃபரன்ஸ் நம்பர் நோட் பண்ணி அங்கே கேட்குற டீட்டெயில்ஸில் ரெஃபரன்ஸ் நம்பர் எவ்வளோ அமௌண்ட் பண்ணீங்க அந்த ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐஎன்ஆர் வாலெட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடில் போயிட்டு kait slash INR பேரில் போயிட்டு நீங்கள் kait காயினை பை பண்ணிவிட்டு வித்ட்ரா பண்ணிங்கன்னா இந்த அட்ரஸை பேஸ்ட் பண்ணி நீங்கள் வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கான இந்த kait வாலெட்டுக்கு காயின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். இதுக்கான வீடியோவும் நான் கீழே கொடுத்துக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? எங்கிட்ட நீங்கள் அமௌண்ட் கொடுத்தும் காயினை வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் டேரெக்டாக kairaa எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியும் காயினை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ kait வாலெட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணும், கடைசி ஸ்டெப் இதுதான். இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கோடை டச் பண்ணுங்கள். ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணுங்கள். மூணாவது ஆப்ஷன், அதில் நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோல்டு 2 இயர்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா மந்த்லி 3.5% கிடைக்கும். இந்த டைமண்ட் 3 இயர் பிளான் பார்த்தீங்கன்னா மந்த்லி 4% கிடைக்கும். இது இந்த மாதம் 31ஆம் தேதியோட முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் இதே பர்சன்டேஜ் தான், ஆனால் இது வந்து ஃபிக்ஸட் பிளானில் மாறுது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மந்த்லி மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணக்கூடிய பிளான், இந்த பிளான் யாருன்னா நீங்கள் ஜாயின் ஸ்டாக்கிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதத்துக்குள்ளே இதை நீங்கள் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மந்த்லி 4.5%. இது வந்து fixed blue diamond plan. Yearly once ஒரு டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஸ்டாக்கிங் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் 3 இயர் பிளான் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். எவ்ரி மந்த் நான் வித்ட்ரா பண்ணிக்குவேன். ஸோ நீங்கள் இதை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். அடுத்தது இந்த அமௌண்ட் kait டு ஸ்டேக்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 0 இருக்கும். அதை டிஃபால்ட்டாக டெலிட் பண்ணிவிட்டு 3000 காயினுக்கு மேலே மல்டிபிள் ஆஃப் 1000, 3000, 4000, 5000 சொல்லிட்டு 3000க்கு மேலே 1000 மல்டிபிளில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 3000 காயின்னா நீங்கள் 3000 டைப் பண்ணிவிட்டு உங்கள் வாலெட்டில் இருக்கிற காயின் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஆக்டிவேஷன் ஆனால் அன்றைக்கி நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதில் எப்படி சார் வித்ட்ரா பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, எவ்ரி மந்த் 30 நாளைக்கு ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் 500 காயின் மினிமம் வந்தாலே ஆர்ஓஎஸ் இன்கம்மாக, அதாவது நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் டெய்லி வரக்கூடிய இன்கம் அதனுடைய கூட்டுத்தொகை 500 வந்தாலே நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நிறைய லைவ் வித்ட்ரா நான் போட்டுக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்கள். நிறைய EB bill pay பண்ணுறது, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுலாம் லைவாக ரெக்கார்ட் பண்ணி நான் போட்டுக்கிறேன், அதையும் பாருங்கள். ஒரு real project based staking platform எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அதேமாதிரி ஒன்று ஒன்று சொல்கிறேன், இதுலேயும் ரெஃபரல் இன்கம்லாம் இருக்குது. 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஏன் சார் இவ்வளோ மந்த்லி 3.5% to 4.5% கொடுக்குறாங்க, மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் நிறைய கொடுக்குறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் ஒன்லி ப்ராஜெக்ட் வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லியே அந்த வெறும் ஸ்டாக்கிங் பிளானை மட்டுமே ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. இல்லை அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங்கை அதிகமாக கொடுத்து அந்த ஸ்டாக்கிங் இன்கம்மை வச்சியே ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட அப்படி கிடையாது. Project based staking platform, project லைவாக இருக்குது, இதனுடைய க்ரோத் நல்லாயிருக்கும். அதனால தான் மந்த்லி 3.5% to 4.5% வரைக்கும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டாக்கிங்கை மட்டும் நம்பி கிடையாது, ப்ராஜெக்டை தான் நம்பி இருக்கிறோம். ஸோ ஓகேங்களா? ஸோ ப்ராஜெக்ட் எல்லோரும் பயன்படுத்த பயன்படுத்த ஆட்டோமேட்டிக்காகவே இதனுடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகினே போகும். ஸோ அதனால தான் ஒரு 100% real project based staking platform. So இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கங்க. இந்த ஸ்டாக்கிங் பிளானை பற்றி உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் என்னுடைய அந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் சைனப் லிங்கை நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு கேஒய்சியை சப்மிட் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு ஸ்டாக்கிங் எப்படி காயினை பை பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது உட்பட ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பை நான் வந்து உங்களுக்கு கற்றுறேன். என்னுடைய நம்பர் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கால் பண்ணால் மட்டும்தான் நான் உங்களுக்கு கைட் பண்ண முடியும். ஓகேங்களா? என்னுடைய நம்பர் 9025465375. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.